News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். தமிழகத்தில் நாலாயிரமாவது குடமுழுக்கு. இந்த பொங்கலின் சிறப்பு கோவில்களின் நாலாயிரமாவது குடமுழுக்கு செய்வதுதான் என அமைச்சர் சேகர் பாபு பேட்டி. சென்னை திருவிக நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருமண மண்டபம் ஆலய பராமரிப்பு மற்றும் பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் சேகர் பாபு செய்தியாளரை சந்தித்தார். சிஎம்டிஏ சார்பில் கட்டப்பட்டு வரும் திருமண மண்டபத்தை ஆய்வு செய்து அமைச்சர் கட்டிடத்தில் நுழைவாயிலில் என்ன பெயர் வைப்பது, திருமண மண்டபத்தில் கல்வெட்டில் யார் யார் பெயர்களை பதிவிடுவது போன்றவற்றை அதிகாரியுடன் காலங்காலமாய் சேர்ந்து ஆய்வு மேற்கொண்டார். அதன் பின்பு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் கட்டப்பட்டு வரும் அருள்மிகு சேமாத்தம்மன் கோவில் மண்டபத்தின் கட்டுமான பணியை ஆய்வு மேற்கொண்டார். கொங்கு கோவில் சாமி தரிசனம் செய்தார். பின்பு அதே பகுதியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் சேகர்பாபு பொங்கலிட்டு அப்பகுதி மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களையும் பரிசு தொகுப்பையும் வழங்கினார். இறுதியாக செய்தியாளரை சந்தித்து அமைச்சர் கூறுகையில், வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி அன்று இக்கோவிலின் கும்பாபிஷேகம் நடைபெறும். இந்த கும்பாபிஷேகமானது கடந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கும்பாபிஷேகங்களை கடந்து நாலாயிரமாவது கும்பாபிஷேகம் மீது இதுவே இந்த பொங்கலின் சிறப்பு என்று தெரிவித்தார். மேலும் வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
கடைகளில் மகிழ்ச்சி, நகைக்கடைகளில் மகிழ்ச்சி, மளிகை கடைகளில் மகிழ்ச்சி, பொங்கல் பொருட்கள் வாங்குகின்ற சாலையோரங்களில் நிற்கின்ற கடைகளில் மகிழ்ச்சி, எங்கு பார்த்தாலும் திருக்கோயிலில் மகிழ்ச்சி. இப்படி மகிழ்ச்சி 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 என்று திராவிட மாடல் பொங்கல் மகிழ்ச்சியோடு இன்றைக்கு தமிழ்நாடு கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இந்த மகிழ்ச்சி அடுத்த பொங்கலில் இரட்டிப்பான மகிழ்ச்சி உண்டாகும். அதற்கு மீண்டும் திராவிட நாயகன் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் ஆற்றி இருக்கின்ற அரும்பணிகளுக்கு நிச்சயம் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டும் அவர் தலைமையில்தான் தமிழ்நாடு பொங்கும் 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 பொங்கல் கொண்டாடும். பெரம்பூர் ஏகாகிபுரம் பகுதியிலே அமைந்திருக்கின்ற அருள்மிகு சேமாத்தம்மன் திருக்கோயிலுக்கு வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி குடமுழுக்கு காண இருக்கின்றது. இந்த திருக்கோயில் நடைபெறுகின்ற அனைத்து பணிகளும் உபயதாரர் நிதியிலிருந்து தான் பெறப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடைபெற இருக்கின்றன. இதற்கு அதிக அளவு அக்கறை எடுத்துக்கொண்ட மாண்புமிகு இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் பிரியா அவர்களுக்கும், அவரோடு இணைந்து இந்த எப்போதெல்லாம் ஆய்வோ அப்போதெல்லாம் ஆய்விலே எங்களோடு பங்கேற்றிருக்கின்ற மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார் அவர்களுக்கும், அதேபோல் பகுதி கழக செயலாளர் முன்னாள் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய தமிழ்வேந்தன் அவர்களும், இந்த வட்டக்கழகங்களுடைய செயலாளர்கள் கிருஷ்ணகுமார் அவர்களும், முன்னாள் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ் அவர்களும் மேயருக்கு வழிகாட்டியாக தொடர்ந்து இந்த திருக்கோயில் பணி இந்த திருக்கோயில் பணிகளுக்கு பல்வேறு வகையில் ஆலோசனைகள் நல்கி கொண்டிருக்கின்ற இங்கு அனைவராலும் கேப்டன் என்று அழைக்கப்படுகின்ற கேப்டன் ராஜன் அவர்களுக்கும், துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் நன்றி, நன்றி, நன்றி. வரலாற்று சிறப்புமிக்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய புகழ் கிரீடத்தில் மேலும் ஒரு வைரக்கல்லாக நான்காயிரம் ஆண்டாவது குடமுழுக்கு இந்த திருக்கோயில் நடைபெற இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தைத்திங்கள் பொங்கலில் பெரிய நிகழ்ச்சி, பெரிய செய்தி என்றால் இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நான்காயிரம் ஆண்டு திருப்பணி குடமுழுக்கு நிறைவு பெறுகின்ற இடமான இந்த சேமாத்தம்மன் திருக்கோயிலை நின்று சொல்லுகின்ற இந்த செய்தி திராவிட மாடல் ஆட்சியினுடைய, ஆன்மீக ஆட்சியினுடைய, அறநிலைத்துறை ஆட்சியினுடைய மாட்சியின், அறநிலைத்துறை ஆட்சியினுடைய சாதனையின் ஒரு மைல்கல் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.